அம்மா காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
இன்னைக்கு நானும் என் பையனும் நின்றுருக்கோம். என் பையன் இனிமேல் கோவிக்க மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு. அவனை இந்த பிள்ளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே ரொம்ப சங்கடப்பட்டப்பா.
ஹரிஸ்.
ஹரிஸ் ஹாய் சொல்லியிருக்காங்க.
ஹாய்.
ஹரிஸ் வந்து கோழி வளர்த்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாலு கோழி வளர்த்துருக்குறேன். அந்த கோழியை உங்கள்கிட்ட காட்டுறேன். ஆனால் ரொம்ப சுத்தமாக சுகாதாரமாக வளர்த்துட்ருக்குறா. அதை பாதுகாப்பாக இன்னைக்கு வந்து அந்த கோழிக்கு வந்து அடைக்கூட்டி வைக்க போனேன். எல்லாமே இவன் தான் பார்ப்பான். முட்டை எத்தனை முட்டை சாமிட்டு இருக்கு?
இருபத்தஞ்சு முட்டை இருக்கு நாலு கோழி சேர்த்து.
எவ்வளோ நாலு சேர்ந்து கோழி முட்டையை காமிக்கிறேன் பாருங்க. அந்த முட்டையை அப்போ அடைக்கூட்டி வைக்கிறதுக்கு போயிட்டான். முட்டை வந்து பாருங்க, நாட்டுக்கோழி முட்டை. தம்பி அங்கேருந்து எடுத்து எடுத்து வந்து வச்சிருவான். நல்லா கழுவிட்டு முட்டைகளை. இப்போ போகிறது பூரா நாட்டுக்கோழி முட்டை. இன்னும் இப்போ அடைக்கூட்டி வைக்க ஒரு பன்னெண்டு முட்டை எடுத்துகிட்டு போயிருக்கிறான். அதை வந்து நைட்டே எடுத்து வெளியில் வச்சுட்டான்.
ம்.
வெளியில் வச்சுட்டு இப்போ அடைக்கூட்டி வைக்கிறது எப்படின்னா வக்கீல் மணல். இப்போ வந்து சட்டியை வந்து ஹீட் பண்ணிட்டான். இந்த சட்டியில தான் வந்து அடைக்கூட்டி வைக்க போகிறேன் கோழியை. கோழியை உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதனால் அவன் காலையில் தூங்கி எந்திரிச்சதுமே பல்ல விளக்கிட்டு மேலே மொதல் போய் ஒரு வாக்கிங் போட்டு வருவான். அங்கே என்ன போய் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் மேலே. அதை பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் கோழியை பூரா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு காலேஜுக்கு கிளம்புவான். இன்றைக்கி அதுதான் வேலை. இன்றைக்கி அடை கூட்டி வைக்க போகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றனால அடை கூட்டி வச்சுட்டு தங்கம் அப்படின்னு கோழி பொறிக்குமான்னு பார்ப்போம் மொதல்.
அம்மா
இதேமாதிரி ரெண்டு தடவை கூட்டி வச்சோம், ஆனால் பொறிக்கலை.
அம்மா அம்மா, இது அஹ், ஹரிசுக்கு லீவு.
இந்த தடவை ட்ரை பண்ணுறான். அம்மா ஆ ஆமாம்
ஆ, அது என்னமோ காலேஜில் வந்து செய்திக்காரங்க வராங்களாம்.
ஆமாம் காலேஜில் வந்து மீட்டிங் நடக்குதான்.
அதனால் லீவு எனக்கு.
அது யார் வராங்கன்னு என்னமோ சொன்னா சொல்கிறேன் உங்கள்கிட்ட, அவன்கிட்ட கேட்டுட்டு.
அப்போ ஆ அப்போ அப்போ வந்து என் எனக்கு மட்டும்தான் ஸ்கூல், என் அண்ணனுக்கு லீவு.
ஆமாம், அதனால் அவன் இன்னைக்கு லீவு. அதனால் போய் அடை கூட்டி வச்சுட்டு, யார் சாமி வர இன்னைக்கு காலேஜ்லேருந்து?
புதிய தலைமுறை செய்திக்காரங்க.
புதிய தலைமுறை செய்திக்காரவங்க வர்றாங்களாம். ப ப்ளஸ் டூ படித்த பசங்களுக்கு மீட்டிங் எடுக்கிறாங்களாம். அதனால் அவங்க காலேஜில் இன்றைக்கி லீவு உங்களுக்கு. இவன் படிக்கிற காலேஜ் நிறையா ஃப்ரெண்ட்ஸு கேட்டீங்க, அக்கா தம்பி படிக்கிற காலேஜ் பேர் என்ன அப்படின்னு. இந்துஸ்தான் காலேஜ். தம்பி படிக்கிற காலேஜ் பேர் வந்து அவன் என்ன படிக்கிறியான்னு கேட்டீங்க. ஏஐடிஎஸ் இன்ஜினியரிங் படிக்கிறான், பிடெக்கு. அதனால் நிறைய ஃப்ரெண்ட்ஸு தொடர்ந்து அவங்களுடைய இப்போ அவனுடைய ஃப்ரெண்டானு தெரியல யார் எல்லாம் நிறைய கேட்டுட்டு இருக்கீங்க. அதனால் அவன் இன்ஜினியரிங் எடுத்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபஸ்ட் இயர். இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இன்னைக்கு சாமிக்கு மொதல் நெய் வைத்தியமா,
ம் ம்
இன்னைக்கு வியாழக்கிழமை, அதனால் நம்ம என்ன பண்ணிடலாம், சுண்டல்.
சுண்டல் எனக்கு தான் எங்கள் அம்மா செஞ்சுருக்குறாங்க.
ஆமாம், என் குழந்தைக்கு தான் சுண்டல். ஏன்னா டெய்லி வந்து வீடியோ பாப்பா நீ கொஞ்சம் தூ இல்லைம்மா நான் வீடியோ எடுக்க வந்துடுறேன்மா அப்படித்தானே.
ஆமாம்,
இப்போ சுண்டல் பாப்பா கொஞ்சம் போட்டு கொடுத்துடலாம் மொதல். இது வந்து மொதல் சாமிக்கு. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை லட்சுமி குபேரர் பூஜை பண்ணணும். அது மாதிரி தட்சிணாமூர்த்திக்கு சுண்டல் தான் வைக்கணும் நெய் வைத்தியமாக. இன்றைக்கி வந்து நெய் வைத்தியமாக போய் நான் சுண்டல் மொதல் சா சாமிக்கு வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பிரியாவை கொடுத்துடலாம்.
எனக்கு தான் சுண்டல்.
நட பாய்.
ஆ சரிம்மா, பாய்மா. Bye, see you.
கோயில் சாமிக்கு வைக்க போகிறதெல்லாம் பாய் சொல்லு.
அப்பா கொண்டு வந்தார்ல.
ஆமாம், கொண்டு ஆமாம் ஊண்டி வைக்கணும், அதை வேறு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், சுண்டல் குழம்பு வைக்க போகிறேன். ஒரே ஒரு முருங்கைக்காய், நாளைக்கு சாம்பார் இருக்கும். இப்போ ஒரு முருங்கை, நேற்று வந்து எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டு முருங்கைக்காய் ரெண்டு முருங்கைக்காய் தான் இருந்துச்சு. நிறைய முருங்கை மேலே இருந்துச்சுமா பிடுங்க முடியலட்டாங்க. புஷ்பா தட்டில் வேலை பார்க்குறாங்களா, அதனால் இங்கே வந்து முருங்கைக்கீரை பிடிங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அக்கா அண்ணன் என்ன வேலைக்கா பார்க்குறாங்க, உங்கள் வீட்டுக்காரரை நீங்கள் காமிக்க மாட்டீங்க, அவர் வீடியோவுக்கு வரமாட்டுறாரு ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் மெயின்.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அப்பா வந்து வக்கப்படுவார்.
வெக்கப்படுறாருன்றல வரமாட்டார். அப்புறம் என்ன பண்ணுறது, சரி நம்மளே வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்களே இருங்க உனக்கு கொஞ்சம் சுண்டல் எடுத்து கொடுத்துட்றேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
அப்புறம் எலக்ட்ரிக்கல் வேலை, எலக்ட்ரிஷியன், ப்ளம்பிங் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. கான்ட்ராக்ட் போட்டு எங்ககிட்ட ஒரு அஞ்சாறு பேர் வேலை பார்க்குறாங்க அவங்கக்கிட்ட. அதனால அவர் அந்த வேலைக்கு போயிடுவார். போயிட்டு வந்து டயர்டில் தூங்கிடுறாரு. இப்போ அப்படியே ஊற்றிடலாம். லாஸ்ட்டு தான் நான் தாளிக்க போகிறேன். இந்த மாதிரி குழம்பு சுண்டல் குழம்பு வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ சுண்டல் போட்டாச்சா நல்லா வேகட்டும். இங்கே வந்து நான் வெங்காயம், தக்காளி, தேங்காய் அது மட்டும் வதக்கி வச்சுருக்கிறேன். இது மட்டும்தான் கொஞ்சமாக லைட்டாக கொஞ்சம் சோம்பு சீரகம் சேர்த்து அரைங்க. லைட்டாக சோம்பு சீரகம் சேர்த்து அரைச்சோம்னா அப்படியே இந்த ஒரு மட்டன் குழம்பு டேஸ்ட் அப்படியே கிடைக்கும் இதில். ஏன்னா நம்ம குழம்பு தூள் போட போகிறோம், அதனால வந்து இதை மட்டும் நம்ம கொஞ்சமாக சீரகமும் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக சோம்பும் சீரகமும்.
அம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
அம்மா ஏம்மா தெரியலையே,
ஏன்னு சொல்லு, நீ யோசி.
எனக்கு தெரியலையே, அதனால சந்தோஷமா?
ஹரிஷ் இன்னைக்கு லீவ் போட்டான்ல, ஆஹா, அதனால் எனக்கு அவன் வாட்ச் கிடச்சிச்சுல, அதனால சந்தோஷமாக இருக்கேன்.
ஆ சோம்பு. ஓஹோ அப்படியா, தெரியாதே.
ஆ மேட்ரு தெரியாமல் இருக்கியாம்மா?
ஆமாம், சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சு சீரகம்.
ஆ
சரி, இதை அப்படியே வந்து கொ ம் நீ தான் சொ ஓயாமல் சொல்கிறீல ஃபேஸ் க்ரீம் என்ன ஓடுற அது ஓடுது, ஒரு ஃபேஸ் க்ரீமையும் போடலை.
இன்னைக்கு என்ன வித்தியாசமாக அழகாக இருக்கு, வித்தியாசமான அழகா. இன்னைக்கு என்ன ஃபேஸ் க்ரீம் போட்ட?
இப்போ வந்து சுண்டல் வேகட்டும். இப்போ
அந்த அந்த ஃபேஸ் க்ரீம் ஆமா போட்ட?
எந்த ஃபேஸ் க்ரீமு?
அந்த போட்டிருக்க ஃபேஸ் க்ரீமு நல்லா இருந்துச்சா?
ஆமாம், இப்போ முருங்கைக்காய் ஒன்று கட் பண்ணிட்டு வந்துடலாம். கட் பண்ணி உள்ளே போட்டு விட்டுறலாம், வேகட்டும்.
ம் அம்மா இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடு எனக்காக.
உனக்காகவா?
ம்
என்ன பாட்டு பாரு?
ஏதோ ஒரு பாட்டை பாடு.
ஒரு பாட்டு நீ பாடி மொத, எனக்கு ஞாபகம் வர ஞாபகம் வர மாட்டேங்குதே.
நீ தான் முதல்ல படிக்கணும். சரி, ஞாபகம் வந்துட்டு என்கிட்ட சொல்லு.
ம் சரி, ஞாபகம் வந்து படிக்கலாம். முருங்கைக்காயை வந்து இதிலே கட் பண்ணி போட்டு விட்டுறலாம்.
ம் சரி.
அலசிட்டேன் முருங்கைக்காயை.
ம்
நல்லா அந்த முருங்கைக்காய் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு போடணும், நல்லாயிருக்கும் சுண்டல் குழம்பு.
ம் ம் சரி.
எப்படி?
சுண்டல் குழம்பு நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
ம்
வீட்டுக்கார் வந்து நிறைய முருங்கைக்காய் கொண்டு வருவார் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
முத வந்து இப்போதான் மேலே உச்சியில் இருக்குமா பிடுங்க முடியலன்ட்டாங்க. அதனால் ரெண்டு காயும் மட்டும் நாளைக்கு சாம்பார் பிடிங்கிட்டு வர சொன்னேன். சரி, இன்றைக்கி சுண்டல் குழம்பும் கீரையும் பண்ணிடலாம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஊறுகாய் போடணும். மெயினாக வந்து ஊறுகாய் தாளிக்கணும். நான் அன்றைக்கே எலுமிச்சம்பழம் வெளியே எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னால் அந்த எலுமிச்சம்பழத்தை இப்போ தாளிக்க போகிறேன். இப்போ இதிலே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம்.
நல்லா இருக்கு இந்த குழம்பு. பணியாரத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கெல்லாம். இப்போ தோசை காலையில் தோசை ஊற்றி இந்த சுண்டல் குழம்பு தான். எப்படி சூப்பராக இருக்கும்.
ம் நானா எங்கள் அண்ணா சோகமாக இருக்கான்.
ம் எதுக்கு?
அப்போ வேலைக்கு கூட்டிகிட்டு போயிடுவாருன்னு.
அவன் எப்பயுமே போயிடுவான்ப்பா. அப்போ அங்கே போய் அவங்க அப்பா கூட ஏதாவது ஹெல்ப் பண்ணுவான். ஹரீஷ் வந்து வீட்டில் இருக்க மாட்டான். ஒரு ஏதாவது எழுதுறது இருந்தால் வீட்டில் இருந்துருவான், இல்லாட்டி அவங்க அப்பாவோட போய் ஹெல்ப் பண்ணுவான். ஒரு உருளைக்கிழங்கு அறுத்து போட்டுடலாம்.
சரிம்மா.
வந்துட்டியா சாமி? சரி, டீ போட்டு தரேன்.
என்ன போடுவேன் இதுக்கு?
மிளகா உப்பு எல்லாமே எடுத்து திஷ்டி திஷ்டி சுற்றி வச்சு கோழிக்கு அடை கொட்டி வைக்கிறான்.
அவங்க அவங்க கோழி யாருக்கும் கண்ணு போட்டு.
ஆமாம், ரொம்ப கோழியை தொட விட மாட்டேன். சேவல்லாம் குட்டியோட பிடிச்சிட்டு வந்தான். இப்போ இத்த சோடு இருக்குது சேவல். ரெண்டு முட்டை இடுது. ரெண்டு கோழி வந்து டெய்லி ஒரு ஒரு முட்டை, ரெண்டு முட்டை இட்டுரும். அது மாதிரி எத்தனை முட்டைன்றீங்க, கணக்கே இல்லை முட்டை. இவங்க ஆம்லேட் போட்டு சாப்பிட்ருவாங்க.
நானும் எங்கள் அப்பாவும் ஆம்லேட்.
நாங்கள் சாப்பிட மாட்டோம். அந்த முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டை. நானே ஹரீஷன் தொடுமா அவன், அம்மா நான் வளர்க்குறதே நானே சாப்பிடக்கூடாதுமா அப்படிங்கிறவான். அதனால தான் அவன் சாப்பிட மாட்டான் வளர்க்குறதுனால. அவன் பாப்பாவுக்கு போட்டு கொடுத்துருவேன். அம்மா நாட்டுக்கோழி முட்டை தானே. சரி, இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம்.
சரிம்மா.
இப்போ நல்லா வேகட்டு நம்ம அதை அரைச்சிட்டு வந்து சேர்த்துடலாம்.
சரி உள்ள. ஆ சரிம்மா. கொதிக்க கொதிக்க இருக்காம்மா காய்ச்சல் அப்பாவுக்கு சொல்கிறாரு என்கிட்ட.
ம் ம் சரி சரி, காய்ச்சல் அடிக்குதா?
ஆ
இப்போ குழம்புத்தூள் ரெண்டு ஸ்பூன் இதில் போட்டுடலாம்.
அதுக்கு ஏதாச்சும் மருந்து செஞ்சு தருவியா நீ?
சரி, டீ போட்டு கொடுத்தா காய்ச்சல் போயிடும்.
காஃபி.
காஃபி காப்பி காப்பிக்காக குளிர், என்ன குளிர், தண்ணி ஊற்றிக்கலாம். சரியான பிரியாவே எந்திக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் லேட்டாகவே இன்னைக்கு ஹரீஷ்க்கு லீவுனால அசால்ட்டாக சமைக்கிறேன். இல்லாட்டி இந்நேரம் சமைச்சு ரெடி பண்ணியிருப்பேன். மூடி வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். ம்
யாரும்மா ஃபோன் பண்ணா?
நேத்தா தெரியலையே.
ம் எங்கள் மிஸ்ஸுமா. என்னம்மா சொன்னாங்க?
ஆமாம், உங்கள் மேம் ஃபோன் பண்ணாங்க.
எனக்கு வேறு திக்கு திக்குன்னு ஆகி போச்சு.
அப்படியே பயந்துட்டேன், உன்னைய பற்றி ஏதாவது புகார் சொல்ல போகிறாங்கண்டு.
ஆ
ஆனால் மிஸ்ஸு மசாலா கேட்டாங்க. நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு. நான் தான் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு. எனக்கு மசாலா வேணும், உங்கள் மசாலா சூப்பராக இருக்குது அப்படின்னு இவங்களுடைய ஏ ஏஹெச்எம்மா அவங்க கேட்டாங்க மசாலா.
ம்
இன்றைக்கி அவங்களுக்கு எல்லாமே கொரியர் போட்டு கொடுத்து விடணும் பாப்பாட்ட. பாப்பாட்ட மூணு மிஸ்ஸு கேட்டிருக்காங்க. பிரியாணி மசாலா, அப்புறம் குழம்புத்தூள், சிக்கன் மசாலா. மூணு பேருமே பிரியாணி மசாலா நூறு நூறு கிராம் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன், கொஞ்சமாக த புளி புளி கரைசல் புளி கரைசல் சேர்த்துட்டோம்னா கொழுச்சு கொ குழம்பு கொழுச்சுன்றது குழம்பு நல்லா கொதிச்சு வர்றப்ப தாளிச்சிடணும். வெளியில் குழம்பு.
பாட்டு பாடுமா. எல்லாரும் எல்லாரும் உனக்கு உன் வாய்ஸை கேட்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆ ஆ அப்பா ப்ளீஸ் அம்மா பாடம்மா, என்ன பாட சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன்.
பாடுமா ப்ளீஸ் அம்மா, ப்ளீஸ் அம்மா, ப்ளீஸ் அம்மா.
அப்படி அந்த பாட்டு இருக்கு.
வேணாம்,
ஆ இப்போ சேர்த்துடலாம்.
ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடு எனக்காக.
உனக்காகவா?
ஆ உன் குரல் நல்லா தான் இருக்கு பாரு.
நீ பாரு, யோசிச்சுட்டேன் பாடு.
ம்.
இப்போ தண்ணி எல்லாமே அளவாக சேர்த்தாச்சு. ஏதாவது நான் என்ன அக்கா டிஃப்ரெண்ட்டாக எதுவும் பண்ணுறது இல்லையே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் டெய்லி என்ன பண்ணுறோமோ அதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நிறைய ஸ்நாக்ஸ் வீடியோலாம் போட சொல்கிறீங்க. அது சாயங்காலம் சாயங்காலமாக போடலாம். பாப்பா வர லேட் ஆயிருதா, தம்பி வர லேட் ஆயிருதா, அதனால அவங்களுக்கு மட்டும் செஞ்சு கொடுத்துட்றது. நீங்க கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக வந்து நான் கால் சாயங்காலம் ஈவினிங் வந்து உங்களுக்கு வந்து என்ன சமைக்கிறோமோ அப்படின்லாம் போட சொல்கிறீங்க, கண்டிப்பாக போட. குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம நல்லா மூடி வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும்.
பல்லு கழுவிட்டு வந்துட்டம்மா.
மெல்லு உழைக்கியா குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஆ இந்தா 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 ஒரு வாய் சாப்பிடு.
எனக்கு வேண்டாப்பா. முருங்கைக்கீரை பொரியல் ஏற்கனவே நம்ம வீடியோவில் பார்த்துருக்காங்க எல்லாரும். இப்போ சுண்டல் குழம்பு பாரு, சூப்பராக சுண்டல் வந்துருச்சு.
ம்
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம் குழம்ப வந்து.
ம்
குழம்பு மணம் மணக்குது,
கருவாட்டு குழம்பு மணக்குது.
கறி குழம்பு மணம், மட்டன் குழம்பு மணம் மணக்குது. கொஞ்சோண்டு கரம் மசாலா லைட்டாக போடணும், அப்போ தான் சூப்பராக மணக்கும்.
ம்
இப்போ மடு மடுப்பு மாற்றிட்டு தாளிச்சிடலாமா?
ம்
ம். அது வந்து கொங்கு தமிழ், அவங்களாம் அப்படித்தான் பேசுவாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஏனுங்க அம்மணி அத்தா சாணி எடுத்துக்கலாமுங்களா? அத்தா எடுத்துக்கங்க அம்மணி, சாணி எங்கேருந்து வந்திருக்கீங்கோ அப்படிங்க அந்த ஆத்தா. அது கொங்கு தமிழ் அவங்க பேசுறது.
ம்
திருப்பூர் கோயம்புத்தூர்லாம் அப்படித்தான் பேசுவாங்க.
ம்
ஏனுங்க எப்போ வந்தீங்கோ, உக்காருங்கோ அப்படிம்பாங்க. கடுகு போட்டுக்கலாம்.
பாட்டு.
பாட்டா சின்ன தங்கம் என்ன செல்ல தங்கம் என்ன கண்ணு கலங்குது.
ம்
வெங்காயம் போட்டுக்கலாம். என்ன அள்ளித்தங்க, அதான் அவ்வளோதான், எனக்கு தெரியாது. அவ்வளோதான். நல்லா வெந்தயம் போட மறந்துட்டேன் ஒன்னால. போ பாட்டு படிக்க சொன்னதுனால நான் ஏதாவது பேசினேன்னா கூட பேசினேன்னா மறந்துடுவேன். என்னுடைய மட மறதி.
காலையில் இருந்துச்சு டிவி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஹரிஸ் என்ன சொல்கிறான் தெரியுமா என்னைய, ஏன்டா இந்த கோழியெல்லாம் வளர்த்துட்டு இருக்கிற அப்படின்னா, அம்மா இது கோழின்னு சாதாரணமாக நினச்சிடாதீங்க, இதுதாம்மா உங்களுக்கு பின்காலத்தில் பிஸ்னஸ் அப்படிங்கிறான்.
ம்
ஏன் சாமி அப்படி சொல்கிற அப்படிங்கிறேன். கோழி வளர்த்து உங்களை வயசான காலத்துலலாம் ஒரு கோழி, அதாவது ஒரு கோழி பிஸ்னஸாக உங்களை கொண்டு வர போகிறேன் மம்மி அப்படிங்கிறான் என் பையன். என்ன தம்பி அதை ஏன்டா இப்படி வளர்க்குற, எனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னம்னா அவன் சொல்கிறான், வளர்த்து பாருங்கள், இதில் எப்படி இறை போடணும், இதுக்கு என்னென்ன சேர்த்தணும்னு நீங்கள் பாருங்கள், பின்னாடி உங்களுக்கு இதை பிஸ்னஸை நான் பண்ணி விட போகிறேன் அப்படிங்கிறான். சரி ஏதோ பேசுகிறான் தம்பி பையன்னு கேட்டுக்கிற வேண்டியது. கருவேப்பிலை மல்லித்தழை போட்டுக்கலாம்.
அப்போ நான் என்ன சொன்னேன்?
நீ வந்து சாப்பிட்றதுக்கு இது மாதிரி சாப்பிட்ற சாப்பிட்ற பிள்ளை.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
ஆமாம். இப்போ கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துட்டு, நேற்று கழுவி வச்சேன், ஆனால் இப்போ கொத்தமல்லி தலையே உள்ளே வைக்காம கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். நல்லா அப்படி வதக்கிட்டு நல்லா குழம்புல சேர்த்துடலாம்.
நான்
ம் குழம்புக்கு தாளிச்சாச்சு ஊற்றிடலாம்.
நீ நீ இந்த இது மட்டும் எடுத்துட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் அண்ணன் வீடியோ எடுக்க சொல்லலாமா?
ஆ
இப்போ வந்து என்ன செய்ய, குளிச்சுட்டு வந்து வெளியே போகலாம்.
ஆ சரிம்மா.
குழம்புக்கு வந்து நல்லா தாளிச்சாச்சு.
ம்
இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா கீரை வணக்கணும்.
ம்
கீரை வதக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து கொஞ்சமாக
ம்
என்ன செய்யலாம், சரி பார்க்கலாம். சரி இப்போ முதல் கீரை வதக்கிடலாம்.
பார்க்கலாம். ம்
நான் ஊறுகாய்க்கு வறுத்துடலான்னு பார்த்தேன். என்ன காயட்டும்.
இல்லை, ம் அது வந்து நாளைக்கு எடுத்துக்கோ.
ம் ஊறுகாயா? ஊறுகாய் இன்னைக்கு தான் போட்டுடணும், நாளைக்கு வெள்ளிக்கிழமை.
ம்
இன்னைக்கு வியாழக்கிழமை ஊறுகாய் போட்டு வச்சிடணும். அது என்ன சிம்பிளான வேலை, ரொம்ப வேலையெல்லாம் இல்லை. இப்போ வந்து நான் கீரை பொரியல் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கீரைக்கு வந்து எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டு வெங்காயம் பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு அப்படியே கீரையை போட்டு பொரியல் பண்ண வேண்டியது. பாப்பா போய் குளிச்சுட்டு வரட்டு, நான் அதுக்குள்ளே இந்த கீரை வணக்கி முடிச்சிடுவேன். போங்க. ஹரிஸ்க்கு லீவுன்னொடனே ஒரே சந்தோஷம். அவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வீடியோ எடுக்கிறான். த பாப்பா குளிக்க போயிட்டாங்க. இப்போ முருங்கைக்கீரைக்கு கொஞ்சம் உப்பு, வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்க்கணும். முதலே உப்பு சேர்க்கக்கூடாது. இது நல்லாயிருக்கும் இந்த கீரை பொரியல். இது வந்து அங்கேருந்து கொண்டு வந்து இந்த கீரை ருசியாகவும் இருக்கும், கசக்காது. அதனால் கீரை பொரியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. கடலைப்பருப்பு எல்லாமே போட்டு தாளிச்சு விடணும். ஏற்கனவே நம்ம நிறைய கீரை ரெசிபி போட்டிருக்கேன், அதனால தாளிக்கிற வீடியோலாம் எடுக்கல உங்களுக்கு. கொஞ்சம் வெங்காயம் இருக்குது, அதையும் போட்டு விட்டுறோம். இங்கே வந்து இவ்வளோன்னு தேங்காய் தேங்காய் லாஸ்ட்டு துருவி போட்டோம்னா சூப்பரான நமக்கு முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ஊறுகாய் எலுமிச்சங்காய் ஊறுகாய் தாளிச்சிடலாம்.
ஆ
அம்மா வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். அப்பா நான் தக்காளி வாங்கிட்டு வந்தாங்களா, முந்தா நாள் வாங்கிட்டு வந்தாங்க, பழுத்துருச்சு நல்லா.
ம் ம்
இப்போ இதை பாதி இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடணும். ஐம்பது ரூபாயா பரவாயில்ல, இங்கே எண்பது ரூபா தொண்ணூறுரூவா விற்கிது தக்காளி.
ம் ம் இப்போ ஏன் இப்போ
அப்பா சூப்பர் பழமாக இருந்து நல்லா காவட்டாக இருந்துச்சு. இந்த ரெண்டு நாள் நல்லா பழுத்துருச்சு. இன்றைக்கி ஒரு நாளைக்கு நல்லா பழுத்துருச்சுன்னா பழுத்ததுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னு வச்சுக்கோ, சூப்பராக இருக்கும். ஏற்க ஆ
இப்போ ஏன் இப்போ தான் இது தாளிச்சு விட்டியா?
எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நீ போயிட்டு வர்றதுக்குள்ளே குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே இங்கே முருங்கைக்கீரை பொரியல் ரெடி பண்ணிட்டேன். எப்படி இங்கே குழம்பு எல்லாம் ரெடி.
ம் நான்
இப்போ வந்து நான் ஊறுகாய் போட போகிறேன். ஊறுகாய் வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊறுகாய் பார்த்துடலாம். இது எலுமிச்சங்காய் ஊறுகாய். நான் அன்றைக்கி சந்தைக்கு போனேன்னா வாங்கிட்டு வந்த எலுமிச்சங்காய் ஊறுகாய். இப்போ தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இதை வந்து நான் கட் பண்ணி வச்சு ஒரு ஒரு வாரம் ஆச்சு. போன வாரம் கட் பண்ணி வச்சு உங்கள்கிட்ட காமிச்சேன் பாருங்கள். நம்ம எலுமிச்சம்பழம் ஊறுகாய் போனோம், அந்த எலுமிச்சம்பழம் தான் நல்லா வந்து ஊறிடுச்சு பாருங்க. ஒரு குறைஞ்சது கொஞ்சம் அஞ்சு ஆறு நாளைக்கு ஊறி இருக்குது. அதாவது ஒரு வாரம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஊறுகாய் தாளிச்சிடலாம். இப்போ மொதல் வந்து இந்த ஃபுல் ரெசிபி வந்து எப்படி கட் பண்ணி எப்படி ஊற வைக்கிறதுன்னு கண்டிப்பாக இன்னொரு வீடியோ பெரிய வீடியோவில் போடுறேன் பாருங்க உங்களுக்கு. ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு. மொதல் வந்து இந்த கடுகு இந்த வெந்தயத்தையும் நம்ம வறுத்து வச்சுக்கிறணும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது கொஞ்சமாக தானே ஊறுகாய் இருக்குது, அதனால வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். இதை நல்லா வறுத்துடலாம், பொன்னிறமாக வறுத்துடணும். இந்த ஊறுகாய்க்கு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு வந்து அந்த வாசம் சூப்பராக இருக்கும். ஊறுகாய் தாளிச்சு இப்படி கொட்டுறப்ப கொஞ்சமாக சோம்பு அந்த கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதை சேர்க்கணும். நல்லா சிம்மில் வச்சே ஸ்லோவாக வறுத்துடணும். எப்படி
ஸ்லோவாக வரட்டும்.
நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜார் எடுத்து தண்ணி இல்லாமல் இருக்கு பாருங்க, அப்படியே இதில் கொட்டிடணும். பவுட்ரு பண்ணிட்டு வரேன்.
அவ்வளோதான், வறுத்தாச்சா. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம் மாற்றிடலாம். இது அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து நம்ம ஊறுகாய் தாளிச்சிடலாம். இந்த பக்கம் ஆற விட்டுட்டு நல்லா பொடி பண்ணணும். இப்போ ஊறுகாய்க்கு வந்து நல்லெண்ணெய், இப்போ நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இந்த இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் சேர்க்குறேன். இந்த ஊறுகாய்க்கு வந்து ரொம்பவும் வேண்டாம். நல்லெண்ணெய் காயட்டும். உப்பு போட்டு ஊற வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு ஊற வச்சிடணும். உப்பு போட்டு நல்லா ஊறிடுச்சு சூப்பராக. இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்கு அருமை அருமை, ஒரு கசப்பும் இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இங்கே வந்து நல்லா எண்ணெய் காயணும். நல்லெண்ணெய் தான் மெயினாக ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றுனது காஞ்சிருச்சு பாருங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது வந்து நம்ம வந்து பெருங்காயம் பெருங்காயம் சேர்த்துடணும். பெருங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை நல்லா வெடிச்சிடணும். இப்போ வெந்தயம் போடக்கூடாது, ஏன்னா நம்ம வெந்தயம் வறுத்து வச்சுருக்கோம். அதனால் கடுகுக்கு வந்து வெந்தயம் போடக்கூடாது. நல்லா கடுகு வெடிச்சிடணும். பெருங்காயம் போட்டாச்சு. இப்போ கருவேப்பிலை போட போகிறோம்.
ம்.
கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம எலுமிச்சை பழத்தை சேர்த்துடலாம். இப்போ வந்து வாங்க மிளகாத்தூள், மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூனு. காரத்துக்கு நமக்கு எவ்வளோ காஷ்மீர் மிளகாய் கொஞ்சம் போடுறேன். அது இல்லாட்டி நம்ம வெறும் மிளகாத்தூள் போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், அவ்வளோதான் ஊறுகாய். மஞ்சத்தூள் கொஞ்சம். இதவே வந்து எல்லாமே பச்சையாக போட்டு நல்லா ஊற வச்சு அந்த மாதிரி பண்ணுறப்போ அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா தாளிச்சு விட்டுறலாம்.
ம்.
இப்போ பாருங்கள் ஊறுகாய் நமக்கு இப்படி இருக்கா. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளேயே அந்த பொடி பண்ணி வச்சுட்டு வந்து பொடி பண்ண போகிறோம். அந்த கடுகு, அந்த சோம்பு, வெந்தயம் இதை வந்து நம்ம ஒரு பொடி பண்ணிட்டு வந்துடலாம்.
ம்.
ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க நமக்கு. இப்போ வந்து நம்ம அந்த வறுத்த பொடியை சேர்த்துக்கலாம்.
நல்ல வாசமாக இருக்கு.
ம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அப்படியே வந்து கிளறிட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சு பாட்டிலில், அதாவது பாட்டு பீங்கான் பாட்டில், அப்படி இல்லாட்டி பிளாஸ்டிக்கில் தான் போட்டு வைக்கணும். சில்வர் பாத்திரத்தில் இந்த மாதிரி போட்டு வச்சோம்னா ஓட்டை விழுந்துடும். ஊற வைக்க போகிற ஊற வைக்கும் போதே வந்து நம்ம அந்த மாதிரி தான் ஊற வைக்கணும். இதில் ரப்பரு பீங்கானில், சில்வரில் ஊற வைக்கக்கூடாது. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாமா? நமக்கு சூப்பரான எலுமிச்சங்காய் ஊறுகாய் நல்லா இருக்குல்ல?
ம்.
அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். ஓகே.
இங்கே சுட சுட சோறு சாப்பாடு வச்சு, இங்கே வந்து இன்றைக்கி சுண்டல் குழம்பு, சுண்டலும் முருங்கைக்காய் போட்டு குழம்பு வச்சுட்டேன். முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சூப்பராக இருக்கும். இங்கே வந்து முருங்கைக்கீரை பொரியல், இங்கே வந்து ஊறுகாய். ஊறுகாய் சூப்பராக இருக்கா? வாங்க நம்ம அப்படியே வெளியில் போய் பூ பறித்து சாமிக்கு வச்சிடலாம் இன்னைக்கு. ஓகேவா தங்க?
ம்
ஊறுகாய் எப்படி மணக்குது பார்த்தியா? ஏ சுட சுட சோறு போட்டு இப்போ அம்மா உட்காந்து பிசைஞ்சு சாப்பிட்டு மறு வேலை பார்ப்பேன்.
ம் ம்
எனக்கு அவ்வளோ டெம்டிங்காக இருக்குங்க சார். இந்த மாதிரி நம்ம ஊறுகாய் வந்து ரெடி பண்ணணும். அடுத்து ஒரு பதினஞ்சு கிலோ ஊறுகாய் ரெடி பண்ணலான்னு தான் இப்போ வந்து நம்ம ஊறுகாய் என் கைப்பக்கம் ஊறுகாவே டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் வேறு லெவலுக்கு. நான் எப்பயுமே ஊறுகாய் போட்டு வச்சுக்கிருவேன். எனக்கு கடையில் வாங்குற ஊறுகாய்லாம் பிடிக்காது நிஜமாக. நான் சாப்பிட மாட்டேன் அதிகமாக. நான் போட்ட ஊறுகாய் நல்லா சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவேன். சரி வாங்க வெளியில் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய்மா, Good morning.
ஹாய்மா, வாம்மா. Good மார்னிங்கா?
Good morning Mataji அப்படின்னு சொல்லுவாங்க.
குட் மார்னிங் மாதாஜி அப்படி சொல்லு.
Good morning Mataji.
Good morning. நீ ஹிந்திக்கார பிள்ளையா?
ஆமாம்.
மராட்டி. இப்போ பாருங்க, எலுமிச்சை இது எலுமிச்சம்பழம் எலுமிச்சம் அந்த ஊறுகாவோடைய சுவை தான் நாக்கில் இருக்குது. இது செம்பருத்தி. நேற்று ஒருத்தவங்க சொன்னாங்க சப்ஸ்கிரைபரு, அக்கா நீங்கள் பூ பறிக்கிறப்ப எல்லா பூவும் பறிக்காதீங்க, ஒன்றை மட்டும் வச்சுருங்கக்கா.
ம்
ஏன்னா குழந்தைங்கள பூரா பறிச்சுட்டா தாயோட ஏக்கம் அதிகமாயிருமா. அது அம்மாவை அந்த குழந்தைகளை நம்ம பறிக்கிறோமா, எனக்கே ரொம்ப சங்கடமாயிருச்சு. வா பார்த்துடலாம்.
நான் இப்போ தெரிஞ்சு கோலம் போட்டேன் இன்றைக்கு. காலையில் எழுந்திரிச்சு மூணு மணிக்கு எழுந்திரிச்சிட்டுருவேன். மூணு மணிக்கு எழுந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு,
இங்கே வா, நான் உன்னை காமிக்கிறேன். உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக தான் இன்னைக்கு வெளியே.
ஓ தெரிஞ்சு தெரிஞ்சிடுச்சு.
அவரைக்காய் பூ வைத்து விட்டது. எப்படி காய் பூ?
ஆ இங்கே பாருங்க, இந்த கோலமும் நான் தான் போட்டேன். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு மூணு மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ரெண்டு மூணு
ம் ஒன்று ரெண்டு மூணு நாலு
நாலு அஞ்சு
அஞ்சு. இப்போ இந்த ஒரு பூவை விட்டுருவேன் நான்.
அந்த பூ.
ஏன்னு தெரியுமா? அவங்க சொன்னாங்க, இது வந்து ஒரு தாய் பிள்ளைங்களை பறிக்கிறது மாதிரி அம்மாவுக்கு ஒன்றை மட்டும் வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் சந்தோஷமா இருக்குமா. அதனால் இது அவங்க அம்மாவுக்கு, அது குழந்தை. ம் செல்ல பிள்ளைங்க.
ம்
அப்புறம் அவ்வளோதானே. பூ நிறையா பூத்தாச்சா?
ம்
பூத்துச்சுன்னா பார்க்கலாம்.
ம் ம் ம்
அவ்வளோதான். சரி தலை சீவலாமா? நான் பூ வச்சுட்டு வந்துடுறேன். தலை சீவி விடுறேன் உங்களுக்கு. ஓகே. யோகப்பிரியாவுக்கு தலை சீவுற வீடியோலாம் போடுங்கம்மா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நல்ல நல்ல வீடியோ போடுறாங்க அப்படின்னா. சரி பாப்பா உனக்கு தலை சீவுற வீடியோ போட்டுருவோம்ட்டு. இப்போ பாப்பாவுக்கு இன்னும் தலை சீவ தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். கு குதிரை வால் மட்டும்தான் போடும். என்ன பாப்பா, எண்ணெய் வச்சு விடவா வேண்டாமா?
ஆமாம், வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு தலை குளிப்பல்ல.
எண்ணெய் நல்லாவே இருக்கு.
ஆஹா, நாளைக்கு வெள்ளிக்கிழமையா?
ஆமாம் ஆமாம்.
இப்போ பாப்பாவுக்கு தலை சீவி விடுறேன் பாருங்க. பாப்பாவுக்கு வந்து என்ன எண்ணெய் தேய்ப்பேன்னு தெரியுங்களா? அந்த செம்பருத்தி, மருதாணி, கருவேப்பிலை, அந்த கத்தாழை, சோ கசகசா, அது கசகசான்ற வெந்தயம் எல்லாம் ஊற வச்சு, நெல்லிக்காயெல்லாம் ஊற வச்சு, ஆமாம் எல்லாம் ஊற வச்சு ஆ தேய்ச்சி விடுவேன்.
கசகசெல்லாம் என் மண்டைக்கு தெரியுமா?
முடியே மொதல் வளராமல் இருந்துச்சு இந்த பிள்ளைக்கு, மொட்டை.
மொட்டையா இருந்தேன், மொட்டை பஸ்.
இப்போ தான் அந்த எண்ணெயெல்லாம் வந்து பச்சையாக அரைச்சி நிழல்லே காய வச்சு தேய்க்க போய் நல்லா முடி வளர்ந்துருச்சு.
ஆமாம்.
சரி, தலை சீவிட்டு பார்க்கலாமா? பை சொல்லிடு, தலை சீவிட்டு பார்க்கலாம்.
ஆ பாய்.
பூ ஃப்ரெண்ட்ஸ் மேலே போய் பாப்பா பிடிங்கிட்டு வந்துச்சு. தலை சீவியாச்சு பாருங்க. பூ மூணு பூ குத்திட்டு போகிறது மேடம், அப்படித்தானே?
ஆமாம். ம்
ஏன் ஒரு பூ பத்தாதா? அல்ல அந்த உழுவ போகுது.
கிளிப்பு குத்தி.
யோகப்பிரியாவுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பவுடர் அடித்து கிளம்ப வேண்டியதே வேலை ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு தான் இன்றைக்கி காலையிலேருந்து நம்ம வீட்டில் என்னென்ன வீடியோன்னு பார்த்தீங்களா? பாப்பா தான் அம்மா எனக்கு தலை சீவுறதுக்காக இத்தனை நாள் வெளியே தான் நின்று தலை சீவேன். இன்றைக்கி தான் உள்ளே வந்து தலை சீவிருக்கேன். இல்லாட்டி வெளியே பார்த்து முடியலாம் அங்கே ஒரு குப்பை தொட்டியில் போட்டு வந்துடுவோம். என்ன தங்க நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
சரி, போய் பவுடர் அடித்து பொட்டு வச்சு திருநீர் வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்க முடியும் ஃப்ரெண்ட். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மாவும் பிள்ளையும் நல்லா பேசுகிறீங்க, சூப்பராக பண்ணுறீங்கன்றீங்க. பாப்பா என்னை எப்பயுமே நல்லா கலாய்க்கும். இது பாப்பா இல்லை, எங்கள் அம்மா, அதனால. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you சொல்லியிருத்தாங்க. நாளைக்கு நல்லா super ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you.
இன்னும் எப்படி வீடியோ போட சொல்கிறீங்களோ அந்த மாதிரி போடலாமா?
ம் போடலாம்.
ஆ சரி, இந்த பிள்ளைக்கு மொதல் வந்து டயட்டை ஃபாலோ பண்ணணும்.
<laughs>
பாய்.